நம்ம எங்கே போகிறோம்னு தானே பார்க்குறீங்க. நம்ம சூறை வீட்டுக்கு தாங்க போகிறோம். நம்ம சூறை வீடு அமைந்திருக்கிற லொக்கேஷனை பாருங்கள், எப்படி லொக்கேஷனில் வீடு கட்டியிருக்குது அப்படின்னு. யாருக்கெல்லாம் இந்த மாதிரி இடத்துல வாழ பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். சரி வாங்க, நம்ம சூறை வீட்டுக்கு போகலாமா? சூறை சூறைன்னு சொல்கிறோமல்ல, சூறை வீட்டுக்கு போகிற வழியை பாருங்கள், படிக்கட்டு. இதுதான் நம்ம சூறை வீடு. ஏ சூரா, சூறை என்னமோ அடுப்பில் தீப்பத்த வச்சுக்கிட்டு இருக்குது. என்ன சூறை உனக்கு காவலா? சூறையோட செம்மறி ஆடு இதுதான். சூறை வீடு எப்படி இருக்குது? நல்லா இருக்கா? பேக்கில் இருந்து காமிக்கலாம். ரெண்டு ரூம்பு தான் சூறை வச்சுருக்குதுப்பா. இது ஒரு ரூம்பு, அது ஒரு ரூம்பு. இது வந்து சூறை வீடு இருக்கிற லொக்கேஷன். முன்னாடி பார்த்தீங்கன்னா மலை, அதுக்கப்புறம் அங்கிட்டு மலை, இங்கிட்டு ஃபுல்லாக பச்சை பசேர்னு இருக்கு. ஓகேவா? என்ன சோறு சூறை? ஆ ஆ பருப்பா? இங்கே பாருங்க, ஆவி போயிட்டு இருக்கா. தக்காளி தீ எரியுது பாருங்க. சூறை இதுதான். சூறை உன் பேர் என்னன்னு சொல்லு.
என் பேர் தெரியாது.
சொல்லு சூரா, நிறைய பேர் கேட்குறாங்க.
தெரியாது.
அட சொல்லு சூரை.
என் பேர் தெரியாது, உனக்கு தெரியாதா? என்ன கேக்குற?
ஆ பெரிய கால். ஓகேவா? சூறை வீடு நல்லா இருக்கா? உள்ள காமிக்கல இல்ல?
கட்டி வை.
உள்ளே இங்க பாருங்க, சூறை வீட்டுக்குள்ள இதுதான். இது ஒரு ஹாலு, இதுதான் ரூம்பு. என்ன சூறை?
அரிசி உணவு போட்ட மாதிரி தூக்கி வைக்கிறாங்க.
இதுதான் சூறையோட வீடு. இதுதான் தகரப்பெட்டி. சூறை தகரப்பெட்டிப்பா. பணமெல்லாம் இதுக்குள்ளதே வச்சிருக்கு. 1 2 3 பெட்டி. ஏ சூறை, ஆ இந்த தகரப்பெட்டி. இதுதான் கிச்சன். எத்தனை கூட வச்சிருக்குது பாருங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ரூம்பு. இதுதான் சூறை டிவி. சூறை டிவி நல்லா இருக்கா? இது எதுக்கு சூறை இந்த வீட்டை பூட்டி வச்சிருக்கிறியே? ஓ, அதுதான் பணத்து வீடாம்ப்பா. சூறை அங்கே தான் பணம் வச்சிருக்குமா. வர்றவங்க ஆட்டையை போட்டுட்டு போயிருங்க. எவ்வளவு சூறை பணம் வச்சிருக்கிற?
அடே, நாய் ஓடுறான்.
ஆ?
நாய், நாய், திரும்பி, திரும்பி.
ஏய் இங்க வா, இந்த நாய்க்குட்டி செருப்பை கடிக்கும், கொல்ல போறேன் பாரு உன்னை.
நாய் பயங்கர அடி அது வாங்க.
அடிச்சு போடு. நீ என்ன சூற நாய் வளர்க்குற? செருப்பு கடிக்கிற நாயெல்லாம்.
என்னடா தெரியும், நான்
ஆ இங்க பாருங்க, பொங்கி வந்துட்டு இருக்குது பாருங்க.
இன்னைக்கு தானே பருப்பே போட்டுருக்கு.
ஓ, ரொம்ப நாளுக்கு அப்புறம் இன்னைக்கு தான் பருப்பு போடுதான். சூற வீடு பிடிச்சிருக்குதான்னு கேட்டு சொல்லு சொல்லு சூற.
நான் வீடு பிடிச்சா கட்டி வைக்கிறா எனக்கு.
கட்டி வைப்பாங்க சூற. ஏன் இந்த லொக்கேஷன்ல உனக்கு வீடு கிடைக்கிற மச்சா சூற? இந்த அருமையான லொக்கேஷன்.
நீ மாடி வீடு கட்டிருக்க எங்க வீட்டை வந்து போட்டாரு. ஓ வீடு கூட அடைஞ்சு.
ஐயா ஐயா ஐயா, நம்ம ஏங்க இருக்கிற வீட்டை தானங்க பிடிக்க முடியும். சூற வாரு.
வீடு நல்லா வீடே இல்லை எங்க வீடு.
ஏ சூற, இந்த வீடு நல்லா இருக்கா இல்லையா? மறக்காம சூற வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுங்க.